Bismillahir Rahmanir Rahim. Alhamdulillahi Rabbil Alameen.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ஷா Allah இன்று நாம் பார்க்க இருப்பது பிரிந்து வாழக்கூடிய கணவன் மனைவியை சேர்த்து வைக்கக்கூடிய துஆ. வாழ்க்கைக்கு கணவன் மனைவி உறவு முக்கியமானது. குடும்பத்திற்கு அடிநாதமாக இருந்து தாங்குபவர்கள் கணவன் மனைவிதான் என்று கூறலாம். கணவன் மனைவிக்கு ஆடையாகவும் மனைவி கணவனுக்கு ஆடையாகவும் இருக்கின்றனர் என்று திருக்குர்ஆன் குறிப்பிடுகிறது. ஆடைகள் மனிதனின் வெட்கத்தலங்களை மறைத்து அவர்களை பாதுகாக்கின்றது. அதுபோல ஒருவருக்கொருவர் பாதுகாவலர்களாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் இவ்வாறு குறிப்பிடுகின்றது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மனைவி ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது எவ்வாறு அன்பு செலுத்தினார்கள் என்று குறித்து பார்ப்போம். ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா இறந்து 14 ஆண்டுகள் கடந்துவிட்டன. அப்போது மக்கா வெற்றி கொள்ளப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா நகரினுள் நுழைகிறார்கள். அங்கு குழுமியிருக்கிற அனைவரும் நபி அவர்களை தங்கள் வீட்டில் விருந்தினராக தங்குமாறு அன்பு அழைப்பு விடுக்கின்றார்கள். நபி அவர்களோ கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களினுடைய கபருக்கு அருகில் எனக்கு கூடாரம் அடியுங்கள் என்று அறிவிக்கின்றார்கள். 14 ஆண்டுகள் கடந்த பின்பும் தனது மனைவி கதிஜா அவர்களின் மேல் நபியவர்கள் வைத்திருந்த அன்பை வெளிப்படுத்துகிறது இச்சம்பவம். அன்பு, பாசம், நேசம், கருணை, பரிவு, விட்டு கொடுத்தல், அரவணைத்து செல்லுதல், குற்றம் குறை காணாது தவிர்த்தல், மனம் விட்டு பேசுதல் இவைகள்தான் கணவன் மனைவியிடையே நெருக்கத்தையும் மனப்பிணைப்பையும் ஏற்படுத்தும். கால மாற்றத்தினூடே இவைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகிறது. சிறு சிறு பிரச்சனைகள், கருத்து மாறுபாடுகள் காலப்போக்கில் பெரிய பிரிவினையை ஏற்படுத்தி விடுகிறது. இதில் கோபம்தான் முக்கிய பங்காற்றுகிறது. எதற்கெல்லாம் கோபப்பட வேண்டும் என்று வரையறை இல்லாமல் சாதாரண விஷயங்களுக்கு கூட கோபத்தில் வார்த்தைகளை விட்டு மீண்டும் அதை அள்ள முடியாமல் பிரிந்து வாழ்கிறார்கள் பலர். பிரிந்து வாழ்கின்ற கணவன் மனைவியை சேர்த்து வைக்கக்கூடிய துஆ யா மானஉ யா Allah எனும் Allah இனுடைய பெயரை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் 100 முறையும், அத்தஹியாத்திற்கு பிறகு நாம் ஓதக்கூடிய சலவாத்தை 11 முறையும் ஓத வேண்டும். அதன் பின்னர் அல்லாஹும்ம லா துசல்லித் அலைனா பிதுனூபினா மல்லா யகாஃபுக வலா யர்ஹமுனா பிரஹ்மதிக யாதல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹும்ம லா துசல்லித் அலைனா பிதுனூபினா மல்லா யகாஃபுக வலா யர்ஹமுனா பிரஹ்மதிக யாதல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹும்ம லா துசல்லித் அலைனா பிதுனூபினா மல்லா யகாஃபுக வலா யர்ஹமுனா பிரஹ்மதிக யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்னும் துஆவை ஓத வேண்டும்.
மேற்குறிப்பிட்ட துஆக்களை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் வழமையாக ஓதி வாருங்கள். மேலும் யா மானிஉ யா Allah எனும் Allah வினுடைய பெயரை எவ்வளவுக்கெவ்வளவு அதிகமாக ஓதுகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கூடிய விரைவில் பலன் கிடைக்கும். மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், கண்ணியமானவன் சங்கையானவன் மனைவிக்கு கண்ணியம் சங்கை செய்வான், சாபத்திற்குரியவன் மனைவியை கேவலப்படுத்துவான் என்று. அதாவது மனைவியை கேவலப்படுத்துபவன் சாபத்திற்கு உரியவன் என்பதே இதன் பொருளாகும். தனது மனைவியை ஒருவர் எப்படி நேசிக்க வேண்டும் என்பதற்கு ஒரு சிறு உதாரணம் இது. தன் மரணப்படுக்கையில் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியது நாம் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாது. அவர்கள் கூறினார்கள், என் மரணத்திற்கு பிறகு என் ஜனாசாவை என் மனைவி அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குளிப்பாட்ட வேண்டும். ஏன் என்று கேட்டார்கள் நபித்தோழர்கள். என் இதயத்துடன் நெருக்கமானவள் என் மனைவி, அவள் அதை செய்தால் எனக்கு பிடித்தமானதாக இருக்கும் என்று பதிலளித்தார்கள். தனது இறுதி சடங்கை கூட தனது மனைவி செய்ய வேண்டும் என்று விரும்பும் அளவிற்கு தனது மனைவியை நேசித்தார்கள் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒவ்வொரு மனிதரும் ஏதாவது ஒரு வகையில் தவறுகள் செய்யக்கூடியவர்கள்தான். ஆணும் பெண்ணும் இதில் விதிவிலக்கல்ல. மனைவி தன் கணவனுக்காகவும் அவன் குடும்பத்திற்காகவும் எத்தனையோ நன்மைகளை தியாகங்களை செய்திருந்தாலும் அவள் அறிந்தோ அறியாமலோ செய்த சிறு தவறுகளால் கோபப்பட்டு அவசர முடிவுகளை எடுத்து இறுதியில் பிரிவை நோக்குகிறார்கள். மனைவி இத்தனை நாள் தனக்கு செய்த உபகாரங்களை கணவன் கொஞ்சம் கூட நினைத்து பார்ப்பதில்லை. எந்த மூமினான கணவனும் தன் மனைவியை கோபப்பட்டு பிரிந்துவிட வேண்டாம். அவளின் ஒரு குணம் உன்னை வெறுப்படையச் செய்தால் மறுகுணம் உன்னை திருப்தியுறச் செய்யும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அன்பும் கருணையும் இருக்கும் இடத்தில் பகைமைக்கும் பிரிவினைக்கும் வேலையில்லை. மனைவி என்பவள் குடும்பத்தை தாங்கும் அஸ்திவாரம். அவள் மீது காட்டப்படும் அன்பும் பரிவும் கண்ணியமும் மனைவி எனும் அஸ்திவாரத்தை பலப்படுத்தும். அது கட்டிடம் எனும் குடும்பத்தை மகிழ்ச்சியிலும் அமைதியிலும் நிலைத்திருக்கச் செய்யும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய ஏதேனும் சில பிரச்சனைகளால் பிரிந்து வாழக்கூடிய தம்பதியர்கள் இணைந்து வாழ எல்லாம் வல்ல Allah விடம் துஆ செய்தவளாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.